என்னடா இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, செம்ம ட்விஸ்டா இருக்கே. டிடிஎஃப் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு அஞ்சுலயே நீங்க நினைக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து ஜெயிச்சிருக்காங்க. பார்வதியா, என்னடா இது, கமருதீன் கூட அடிச்சுட்டு டாஸ்க்கை விட்டு வெளியில போயிடுவாங்க அப்படின்னு சொன்னா நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலுமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் சீசன்ல பார்த்த ஒரு விஷயம் கூட இந்த சீசன்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இந்த டிடிஎஃப் உண்மையிலே வந்து நான் எதிர்பார்த்ததை விட நல்லாவே போயிட்டு இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமாவே இருக்கு. இவ்வளவு நாள் நம்மள டாஸ்க்ன்ற பேர்ல வந்து எதுவுமே பண்ணாம இருந்தாங்க. கொடுத்த வீக்லி டாஸ்கே வந்து கழுத்தறுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த டிடிஎஃப் டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராகவே பண்ணாங்க. அதாவது முந்தானேத்து நடந்த ஃபர்ஸ்ட் டாஸ்கே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அரோராவா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், வேற மாதிரி பண்ணாங்க. அதுக்கடுத்து அந்த கமருதீனா இருக்கட்டும், பார்வதியா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், எல்லாருமே பாத்தீங்கன்னா தாறுமாறா நின்னாங்க. ஒன் ஹவர் டூ ஹவர் நின்னாலுமே அப்படி தொங்கிட்டு இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். எல்லாருமே என்னை பொறுத்த அளவுக்கு நல்லாவே பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். டிடிஎஃப் செகண்ட் டாஸ்க்கும் பார்க்கும்போது ரொம்ப அடிச்சு பிடிச்சிக்கிட்டு அந்த பாலை கலெக்ட் பண்ணிட்டு ஒரு மாதிரியா தான் போச்சு. இன்னொரு டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா கிரு கிரு கிருன்னு தலை சுத்தி பார்த்தீங்கன்னா ஏதாச்சு. இதுல எல்லா இதுலயும் பாத்தீங்கன்னா விக்ரமா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், இப்ப சாண்ட்ரா லீட்ல வந்தாங்க. அதை யார் லீட்ல போவாங்கன்னே சொல்லவே முடியல, அந்த மாதிரி போயிட்டு இருந்தாங்க. இப்போ டிடிஎஃப் ஓட நான்காவது டாஸ்க் நடக்க போகுது. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த மலையாளத்துல இருந்து அப்படியே தான் சுட்டுட்டு வராங்க. கிரியேட்டிவ் டீம் வந்து ரெண்டு டீமுக்கு வந்து ஒரே டீம் தான் அப்படின்ற மாதிரி மொதல் டாஸ்க்கும் அதே டாஸ்க் நடந்துச்சு. செகண்ட் டாஸ்க் நான் சொன்னேன் அதே டாஸ்க் தான் நடந்துச்சு. இப்போ ஒரு டாஸ்க் என்ன அப்படின்னா ஒரு ரவுண்டா ஒரு இது மாதிரி இருக்கும், அதை வந்து ஒரு பால் இருக்கும், அதை வந்து பாத்தீங்கன்னா அழகா இது பண்ணி நடுவில் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி ஒரு டாஸ்க் நினைக்கிறேன். I think இதுலதான் பார்வதி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற தகவல் வந்துச்சா என்னன்னு தெரியவே இல்லை. இன்னைக்கு வந்து நாலும் அஞ்சும் டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நடக்க இருக்கு. இந்த டாஸ்க்ல வந்து பிசிக்கல் டாஸ்க் இந்த மாதிரி கொடுத்தா அடிச்சுக்கிறாங்க, வார்த்தையை விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்கே கொலையா கொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாஸ்க் வந்து பிக் பாஸ் வந்து கொடுத்துருப்பார் போல இருக்கு. ஒரு டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அவர்கள் வந்து ஜெயிக்கிறாங்க. இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா சைலண்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சபரி அவர்கள் ஜெயிச்சிட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த டிடிஎஃப் வந்து ரொம்பவே டஃபா இருக்கும் போல இருக்கு. யாரு வேணா ஜெயிச்சிடலாம் போல இருக்கு. ஏன்னா நான் நேத்து பார்த்த வரைக்குமே விக்ரம் ரொம்ப லீட்ல போயிட்டு இருந்தாரு. என்னடா இவன் இப்படி லீட்ல போறாப்லையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம கூட நினைச்சோம் ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல வந்து மண்ணை கவன மாதிரி எல்லா டாஸ்க்லயும் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நபர்கள் நம்ம இது பண்ணோம். ஆனா ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல போன சாண்ட்ரா அடுத்த டாஸ்க்ல வந்து எடுக்கிறாங்க. விக்ரம் ஒரு டாஸ்க்ல விடுறாரு, அடுத்த டாஸ்க்ல எடுக்கணும் அப்படின்னு பாக்குறேன். அதனால வந்து யாரையுமே நம்ம வந்து கணிக்கவே முடியல. நான் நினைச்சிட்டு இருந்தேன் சைலண்டா அந்த கமருதீனா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சைலண்டா அப்படியே வந்து அஞ்சு ஆறு பாயிண்ட்டுகள்லாம் வராங்க. இப்போ அரோரா எடுத்துக்கோங்க, அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த டாப்லேயே வந்துட்டு இருக்காங்களா, அவங்க எதுவும் வந்துருவாங்களோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா நம்ம யாரையுமே கணிக்கவே முடியாது. எண்ட் ஆஃப் the டே யார் வேணா ஜெயிக்கலாம். நீங்க நினைக்கலாம் எத்தனை டாஸ்க் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணா ஒன்பது டாஸ்க்குகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து இன்னைக்கு வந்து மூணு டாஸ்க்கு வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்து மூணு டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு டாஸ்க் வந்து நடக்க இருக்கும். அது நடந்துச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் அஞ்சு முடிஞ்சிடும். இன்னும் நாலு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்கள் வரைக்கும். என்னை பொறுத்தளவு கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஒன்று ரெண்டு டாஸ்க்ல வந்து சொல்ல மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி இருக்க டாஸ்க் வரைக்கும் பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபைனலா தான் இருக்கு சம்பவம் அப்படிங்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் சீசன் ஞாபகம் இருக்கா? காருக்குள்ள யாரு டாஸ்க்கு பஸ்ஸர் அமுத்துறோன்னு கார்டன் ஏரியால ஒரு கார் நிக்குது. அதுல ஏறி எல்லாம் போயிட்டு உட்காடுறாங்க. அதுல உள்ள அடிச்சு பிடிச்சிட்டு குட்டி கார் தான் பாத்தீங்கன்னா உட்கார முடியாம வந்து யார் வந்து வெளியில வராங்களோ அவங்க ஃபர்ஸ்ட் வந்து வெளில வந்துருவாங்க. கடைசி வரைக்கும் யாரு போராடுறாங்களோ பாத்தீங்கன்னா அவங்கதான் வந்து வெற்றியாளர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்னைய பொறுத்த அளவுக்கு இறுதி டாஸ்கா வந்து அந்த டாஸ்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா வந்து அதுதான் வந்து ஃபைனல் இதா இருக்கும். ஏன்னா மலையாளத்துல அப்படியே இருக்கு. நீங்க வேணா ப்ரோமோ வேணா பா வேணா யூடியூப்ல வேணா பாருங்க இருக்கும். என்னென்ன டாஸ்க் வந்து அங்க வைக்கிறாங்களோ அதே டாஸ்க் தான் அடுத்தடுத்த நாள்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டீம் பிக் பாஸ் சீசன் நைன்லயுமே வைக்கிறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டாஸ்க் இருந்தா உண்மையிலே வந்து இந்த டாஸ்க் நின்றுகிட்டு இருந்தாங்களா ஃபர்ஸ்ட் டாஸ்க், அதை விட உண்மையிலே சூப்பராகவே இருக்கும். ஏன்னா கிவ் அப் பண்ண வாய்ப்பு இல்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அரோராலாம் கடைசி வரைக்கும் போராடினாங்க. இதுல வந்து சொல்ல முடியாது, யாரு வேணா வந்து பாத்தீங்கன்னா போராடலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் போய் உள்ள உட்காடுறாங்கல்ல, அவங்க இந்த சீட்ல உட்காடுறாங்களா, அவங்க வந்து கம்ஃபர்டபுளா உட்காந்துருவாங்க. அவங்களுக்கு மேல வந்து வேற யாராச்சும் உட்காருவாங்க. அதனால வந்து இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்க உள்ள இருக்க முடியாம இருக்காங்கல்ல, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து வெளியே இருக்காங்க. ஒரு சில நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இருப்பாங்க. இது என்ன செவன் சீட் பிளஸ் காரா அப்படிலாம் இருக்காது. வெறும் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி ஒருத்தர், அதுக்கு பக்கத்துல ஒருத்தர், பின்னாடி வந்து ரெண்டு அல்லது மூணு பேர் உட்கார குட்டி கார்ல தான் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இது பண்ண போறாங்க. அதனால அந்த போட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க் வந்து நான் வந்து ஈகராகவே வெயிட் பண்றேன் அப்படின்னே சொல்லலாம். இப்ப டாஸ்க்கை பொறுத்தளவு வந்து ரொம்பவே டஃப்பா போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறமேட்டு வரக்கூடிய டாஸ்க் எல்லாம் ரொம்பவே முக்கியம். ஏன்னா வந்து பிளே போர்டு வந்து வெளியிலே இருக்கு, ஸ்கோர் போர்டு வந்து வெளியிலே இருக்கு, எல்லாரும் பாக்குறாங்க இவங்க வந்து மேல போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த பால் டாஸ்க் மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இவனை நம்ம அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணி அடிப்பேன். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், குரூப் குரூப்பா சேர்ந்து தான் வந்து எல்லாருமே விளையாடுவாங்க. அது சொல்லக்கூடிய விஷயம் தான். அதனால வந்து இப்ப கமருதீனுக்கும் நம்ம இவங்களுக்கும் ஒரு ஃபைட் போற, பார்வதிக்கும் ஒரு ஃபைட் போறதுனால அடுத்து எந்த டாஸ்க் வந்தாலும் திரும்பி பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் இது பண்ணுவாங்க. ஆனா நேற்று வந்து இவர் விக்ரமோட வந்து போராடினாங்க திவ்யா, கடைசி நேரம் வரைக்கும் டேய் விடுடா அப்படின்ற மாதிரி வந்து செம்மையா போராடினாங்க. ஆனா விக்ரம் கண்ணிலேயே மண்ணை தூவிட்டு சாண்ட்ரா வந்து கடைசியில ஒண்ணு பண்ணாங்க பாரு, உண்மையிலேயே வந்து வேற லெவலான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிடிஎஃப் டாஸ்க்ல வந்து யாரு ஜெயிச்சு வந்து அந்த கிராண்ட் ஃபினாலைக்கு டாப் ஃபைவ்க்குள்ள போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ? அது மட்டும் இல்லாம இந்த வாரம் ஓட்டுக்கள் அடிப்படையில் சுபிக்ஷாக்கு ஓட்டுகள் ரொம்பவே குறைவா இருக்கு. ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல இருந்து அடுத்த டாஸ்க்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே லோஸ்ட் ஓட்டு வாங்குறாங்க. அவங்க இந்த வாரம் வெளியில போயிருவாங்க அப்படின்னு டாக்ஸுமே இருக்கு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.